Hi friends, welcome to R S D Kitchen World. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த பித்தளை பாத்திரத்தை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது செலவே இல்லாமல் நம்ம பண்ண போகிறோங்க. அது எப்படின்றது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொம்பு ரெண்டும் எவ்வளோ நமக்கு கருப்பாக இருக்குது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பெரிய சொம்போட இந்த சின்ன சொம்பு ரொம்பவும் கருப்பாக இருக்குது நமக்கு. இப்போ வாங்க நம்ம க்ளீன் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். லாஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணலான்றதும் சொல்லிடுறேன். ரொம்ப ஈஸிங்க, வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பண்ணிடலாம். இதோட வந்து ஒரு மேஜிக்கை நீங்கள் இப்போ பாருங்கள். நம்ம வந்து ரொம்ப தேய்க்கணுன்ற அவசியமும் இல்லை, ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக கடையில் காசு கொடுத்து அதாவது பவுட்ரோ லிக்விடோ வாங்கணுன்ற அவசியமும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும், அந்த எலுமிச்சை பழத்தை தொட்டு அந்த லிக்விடை தொட்டு நான் துடைக்கிறேன். துடைக்கும் போதே நமக்கு என்ன அழகாக க்ளீனாகி வருது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். துடைக்க துடைக்கவே நமக்கு வந்து அந்த கருப்பெல்லாம் போயிட்டு நல்லா நமக்கு பளபளன்னு ஆகுது. இதே மாதிரி நீங்கள் பொறுமையாக நீங்கள் ரொம்ப அழுத்தி தேய்க்கணுன்றது கூட இல்லைங்க, நம்ம பொறுமையாக தேய்ச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கெல்லாம் கூட நீங்கள் இதே மாதிரி தேய்ச்சி பாருங்கள், சூப்பராக நமக்கு க்ளீனாகி வரும். நான் இன்றைக்கி இந்த பித்தளை சொம்பும் இந்த பெரிய சொம்பும் நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் தொ நான் இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நமக்கு க்ளீன் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பொருளுங்க இது சபீனாங்க. நீங்கள் எந்த ஒரு விளக்கோ இல்லைன்னா வந்து எந்த பித்தளை எந்த செம்பு பாத்திரம் நீங்கள் வாஷ் பண்ணுறதா இருந்தாலுமே தேய்க்கிறதா இருந்தாலுமே இந்த சபீனாவை வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். அதாவது நான் இந்த சொல்யூஷன் இதெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் சபீனா போட்டு தேய்க்கும் போது நல்ல பள பளன்னு ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் தான் சபீனாவை தொட்டுட்டு நான் எப்படி தேய்க்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிளாஸ்டிக் நாரோ இல்லைன்னா நம்ம வந்து க்ரீன் கலரில் நார் வச்சுருப்போம், அதெல்லாம் தேய்க்காமல் நம்ம தேங்காய் ஓட்டில் இருக்கிற அந்த நார், அப்படி இல்லைன்னா தாம்பு கயிறு இருக்கு இல்லையா, அதில் வர நார் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நீங்கள் போட்டு தேய்க்கும் போது நமக்கு இன்னும் நல்லா வந்து சுத்தமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது தெரியுதா? இப்போ நான் உள்ளேயும் வந்து இந்த சொல்யூஷனை கொஞ்சமாக போட்டுட்டு இந்த எலுமிச்சை பழத்தை போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். கை உள்ளே போகலன்னா நீங்கள் வந்து இந்த கரண்டி வச்சு நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா அதை தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இந்த நார் இருக்குல்லையா, அதை சபீனா தொட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இது அப்படியே ஒரு பக்கமாக வந்து ஊறட்டுங்க. ஏன்னா உள்ளே கொஞ்சம் நமக்கு கருப்பாக இருக்கு இல்லையா, இந்த ப இந்த சொம்பே கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு நமக்கு. அதனால இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறட்டும், ஒரு பக்கமாக இருக்கட்டும். இந்த பெரிய சொம்பு நம்ம இப்போ க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எவ்வளோ கருப்பாக இருக்குது. இப்போ நான் வந்து இதே சொல்யூஷனை இந்த எலுமிச்சை பழத்தை தொட்டு நான் ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கிறேன். எல்லா பக்கமும் நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் வந்து எல்லாமே நமக்கு படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சபீனா வச்சு நம்ம தேய்ச்சி பார்ப்போம் எப்படி நமக்கு க்ளீனாகி வருதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க. இனிமேல் வந்து விளக்கு வந்து நீங்கள் வந்து கழுவுறதுக்கோ இல்லைனா வந்து இது மாதிரி செம்பு பாத்திரமாக கழுவுறதுக்கோ உங்களுக்கு இனிமேல் வந்து பிரச்சனையே இருக்காது. ஈஸியாக நம்ம கழுவிடலாம். இப்போ பாருங்கள், நான் சபீனா வச்சு தேய்க்கிறேன். அதை வச்சு தேய்க்கவும் நமக்கு என்ன அழகாக க்ளீனாகி நல்லா பளிச்சுன்னு வருது பாருங்கள். நான் வந்து ரொம்ப ஹார்டாலாம் போட்டு அழுத்திலாம் தேய்க்கலங்க, லைட்டாக தான் நான் தேய்க்கிறேன். இப்போ வந்து அடியில் வந்து கொஞ்சம் கருப்பு அதிகமாக இருக்கிறதால திருப்பி நான் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை தொட்டு நம்ம அந்த சொல்யூஷனை தொட்டுட்டு நான் தேய்க்கிறேன். நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கருப்புலாம் எவ்வளோ ஈஸியாக நமக்கு போகுதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரிலாம் ஒரு பழைய பாத்திரம்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜைலாம் வருது, மேலே இருக்க பாத்திரத்தெலாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு திருப்பி நம்ம எடுத்து வைக்கும் போது நம்ம வீட்டில் இருக்க செம்பு பித்தளை பாத்திரம்லாம் கூட நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லாவே தேய்ச்சிட்டேங்க. இப்போ இதை வாஷ் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தெரியும் என்ன ஒரு மேஜிக் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த சின்ன சொம்பு எவ்வளோ நமக்கு கருப்பாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ நமக்கு பளபளப்பாக நமக்கு மாறிடுச்சு. ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்க பொருள் தான். இன்னும் கேட்டிங்கன்னா அதை நம்ம வேண்டான்னு ஒரு பக்கமாக வச்சுருப்போம். அந்த பொருளை போட்டு தான் நம்ம இப்போது இதை க்ளீன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கு எவ்வளோ நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சொம்பு இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப கருப்பாக இல்லை, ஓரளவுக்கு நமக்கு இதாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இது பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செம்போ இல்லை பித்தளை பாத்திரமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெல்லாம் கூட இது மாதிரி தேய்ச்சி பார்க்கலாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு சேனலில் வந்து வீட்டில் இருக்க பூஜை பூஜை பாத்திரங்களை வந்து எப்படி ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணி எடுக்கலான்ற வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான என்னோடய சேனலில் செக் பண்ணி பாருங்கள். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபஸ்ட் சேனல் லிங்க் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதில் வந்து நான் என்னோடய மெத்தட் சொல்லியிருப்பேங்க. இது மாதிரி நம்ம பித்தளை பாத்திரத்தில் நம்ம தேய்க்கிறதுல நிறைய மெத்தட் இருக்குங்க. உங்களுக்கு நான் வந்து என்னோடய ஃபஸ்ட் சேனலில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எனக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு இருக்கு இல்லையா, தூள் உப்பு, அதாங்க எடுத்திருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த ரெண்டு பாத்திரம் தானே தேய்க்க போகிறேன், அதனால ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சமோசா இல்லைனா ஃபிங்கர் சிப்ஸ் ஏதாவது நீங்கள் வாங்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ராவே கொடுப்பாங்க. அது நம்ம சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் நீங்கள் அப்படியே வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்துக்கு பாத்திரம் தேய்க்கிற லிக்விடோ அப்படி இல்லைன்னா நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இருக்குல்ல, எதுனாலுமே நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா நான் கலந்துக்கிறேன். இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் நம்ம இந்த எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதில் அரை நான் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு இதை வச்சு தான் நம்ம தேய்க்கிறோம். இது மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது உங்கள் வீட்டில் இருக்க எல்லா செம்பு பித்தளை பாத்திரம் எல்லாமே சூப்பராக நமக்கு க்ளீனாகி பல பலன்னு பின்னுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். அதாங்க இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் R S D kitchen world சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டும் கொடுங்க, லைக்கும் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.